ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்னன்னா எள்ளிடி, எள்ளு காயிலேருந்து ஊத்தின எள்ளு, இதை புடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். எள்ளிடிக்கு புடச்சா மேல இருக்கிற தோலெல்லாம் போயிடும். காட்டிட்டியா பாருங்க, இந்த அளவுக்கு புடச்சி எடுத்தாச்சு. சூப்பராக புடச்சி எடுத்தாச்சு. இப்போ தண்ணியில கொட்டி அரிச்சு எடுத்துக்கலாம். கீழெல்லாம் பாருங்க துப்பிய சூப்பராக புடச்சி எடுத்தாச்சு. இப்போ தண்ணியில கொட்டி கல் இல்லாமல் அரிச்சு எடுத்துக்கணும். இந்த எள்ளெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா கல் இல்லாமல் அரிச்சு எடுத்து காய வச்சு எடுத்துக்கலாம் எள்ளை. இங்க பாருங்க, இதை அப்படி அரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் ஊற்றி போட்டு இப்படி அரிச்சு எடுத்தோம்னா, இப்படி அரிச்சாவே அடியில கல் நின்னுக்கும், மேலே எள்ளு வந்துடும். இப்படி அரிச்சு போட்டுக்கலாம் ஃபர்ஸ்ட். பாருங்க, சுத்தமா கல் அடியில நின்னுச்சு. இங்க பாருங்க, இதெல்லாம் கல். இப்படி அரிச்சு எடுத்தா கல் மட்டும் அடியில நின்னுக்கணும். அப்படி கல் நின்னுச்சு. இப்போ எள்ளு வந்து தண்ணி வடிஞ்ச பின்னாடி இப்படி உரல்ல போட்டு ஒரு 5 நிமிஷம் இப்படி குத்தி எடுத்துக்கணும். இப்போ அந்த மேலே கருப்பாகிறதெல்லாம் போயிடும். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ உரல்ல குத்தி எடுத்த பின்னாடி இப்படி வெள்ளையா வந்துருச்சு. இப்போ வெயில்ல நல்லா இப்போ வர வரன்னு காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். எள்ளு காய வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீ, அதனால அப்பா ஆயில் மோட்டர் போட்டு விட்டாரு. தண்ணி எவ்வளவு வெயிலுக்கும் அதுக்கும் தண்ணிக்கும் சூப்பரா இருக்குது. வெயில் காலத்துல இப்படி தண்ணி தொட்டி நிறைய தண்ணி இருந்தாலும் ஜில்லுன்னு சூப்பரா இருக்குது. அதுவும் இப்படி போர் மோட்டர்ல எப்படி மோட்டர் போய் பார்க்கலாமா? மோட்டர் போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே சீதா மரத்துல சீதாக்காய் இப்பதான் காய் வச்சிட்டு இருக்குது. அழகா இருக்கும். பொரிச்சா பழுக்குமா பழுக்காதா தெரியலையே. சூப்பர் காய், நிறைய காய் இருக்குது சீதா மரத்துல.
பாருங்க, அப்படியே நல்ல வயல் சூப்பரா இருக்குது. நல்ல வயல் தண்ணி ஜிகு ஜிகுன்னு எப்படி ஆயில் மோட்டர் ஓடுது பாருங்க. கரண்ட் மோட்டரா? இயற்கையா எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. கிணறு மட்டும் தூக்குனாங்குருவி கொடுக்குதுடா. பாருங்க, தூக்குனாங்குருவி கூடு. இப்போல்லாம் அபூர்வமா எங்கேயாவது ஒண்ணுதான் கூடு கட்டுது சிட்டுக்குருவி. ஒரு இடத்துலதான் தண்ணி நிறைய இருக்குது கிணத்துல. சிட்டுக்குருவி தண்ணிக்கிற இடத்துலதான். இது அப்பா வீட்டு கிணறு. இயற்கையா சூப்பரா இருக்குது. கீழே கடலக்காடு தோப்பு, மேல வந்து நெல்லு நட்டு இருக்கிறாரு. பாருங்க எவ்வளவு இயற்கையா கிணறு, நெல்லு, கீழே கடலக்காய், தென்னந்தோப்பு பண்ணிட்டு இருக்கிறாரு அப்பா. பட்டு தொழில விட்டுட்டு இப்ப பண்ணையும் சூப்பரா பண்றாரு. ஓகே, வாங்க போய் எள்இடி அடிக்கலாம். அள்ளுறதுக்கு தான் ஆள் பிடிக்க முடியறது இல்ல. சரி பாப்பலாம். எங்க அப்பா எள்இடி இடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு.
சூப்பராக இருக்குது கண்ணு.
ஃபர்ஸ்ட் நாள் எள்ளிடிக்க ஆரம்பிச்சு மீன் வந்து பொழப்பையே கெடுத்துடுச்சு. அதனால இன்னைக்கு எள்இடி இடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம்.
எள்ளு வறுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. அப்ப இன்னைக்கு எங்க மம்மி ஜாயின் பண்ணிக்கிச்சு. அன்னைக்கு எங்க டாடி, மம்மி.
அன்னைக்கு ஒரு ஆள், இன்னைக்கு ஒரு ஆள்.
அன்னைக்கு ஒரு ஆள், இன்னைக்கு ஒரு ஆள். எள்ளு பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். படபடன்னு வெடிக்கணும். எள்ளிடிக்கு எள்ளு இந்த அளவுக்கு படபடன்னு வெடிக்கணும். சூப்பராக வெடிச்சிருச்சு. எடுத்துடலாம்.
ஆ, கொட்டு கொட்டு கம்மியாக அளவு வைக்கணும் கண்ணு.
ஆ.
ஆரி மாவு பேஞ்சாச்சு.
அம்மா எள்ளிடிக்கு ஆரி மாவு பேஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஆரி மாவு பேஞ்சாச்சு.
கெட்டியா தான் பேஞ்சு சொன்னுமாமா?
கெட்டியாக பேஞ்சி சுட்டா தான் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தோசை சுட்டு போட்டுட்டு எள்ளுடி ஆச்சு.
நான் பாருமா எள்ளு வறுத்துட்டேன்.
எள்ளு வறுத்தாச்சு.
சூப்பரா எள்ளு வறுத்தாச்சு. ஆறணும்.
அதை போ ஆற வை. மிக்சியில் ம் ம் ஆற வை.
வெளியே ஆற வைக்கலாமா? பாருப்பா, கொஞ்ச நேரத்துக்குள்ள வறுத்து எடுத்துட்டு வந்து.
ஆற வை.
ஆறணுமே, ஆறணுமே.
மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
மிக்சியில போட்டு அரைச்சிட்டு
இதை சுட்டு இந்த சுட்டு கொண்டு போய் போட்டுக்கலாம். அப்பதான் கண்ணு.
பத்த வச்சுட்டோமா, கொண்டாமா.
அட தெரியுதா? போது.
அம்மா, இது வந்து ரொட்டி. ரொட்டின்னு சொல்லுவாங்க, ஓட்டுறன்னு சொல்லுவாங்க. எல்இடிக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஏமா, எல்இடிக்கு ரெடி ஆகிட்டியா?
ரெடியாச்சு. சுட்டா சரி.
சரி.
பொடி பண்ணி.
என்னம்மா, ஓட்டர் வெந்துக்குச்சா?
ஓட்டர் வெந்துருச்சு, அருமையா இருக்குது.
இப்ப திருப்பி போடணுமா?
ம். ஆமா, அந்த வீட்டுக்கு சூப்பர் இல்ல.
கரண்டி எதை வச்சு திருப்பிட்டு இருக்கு பாருங்க.
என்னடா ஒரு வித்தியாசமா இருக்குது கரண்டி.
அது எங்கேயோ தொலைச்சிருச்சு, எங்க வச்சுச்சுன்னே தெரியல. தோசை திருப்புற கரண்டி, அதனால அது வித்தியாசமா
இரும்பு கரண்டி.
கரண்டியில திருப்பிட்டு இருக்கிறாங்க.
பாரு, எடுத்துட்டு வா பாரு, குண்டு சட்டியாட்டம் மரத்தாக்கலாம்.
பாருங்க, எள்ளு சூப்பரா வறுத்தாச்சு.
என்ன கண்ணு போக பாரு.
செம்ம.
இங்க பாரு கண்ணு.
எங்க போய் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துருச்சு தோசை திருப்பிய.
எப்படி?
சூப்பர்மா. சூப்பரா கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துருச்சு தோசை திருப்பிய. எடுத்து எதில் அதில் போட்டுக்கிறதா? இப்படிதாங்க ரொட்டின்னு சொல்லுவாங்க, ஆரி மாவு ரொட்டி. இப்போ இந்த எள்ளை மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
எல்லாம் அரைச்சிட்டே கண்ணு.
இப்போ இந்த எள்ளை யார்?
ம்.
முதல்ல
ஆ.
கன்யா உக்காந்துன்னு. மாமா வராங்களா?
இந்த அளவுக்கு நுணுக்கி எடுத்துக்கிட்டா அப்புறம் உரல்ல போட்டு இடிச்சுக்கலாம்.
மாமா வராங்களா? குட்டிட்டு வராங்களாமா?
போதும். வெல்லத்தை போட்டு இடிச்சு எடுத்து தனியா வச்சுக்கணும். இப்போ இந்த வெல்லத்தை போட்டு
இப்படி மறைச்சிருக்கே, பயம் மறைக்கிறான். நக்குவாப்பா. இந்த காலு வந்து 10 வருஷமா
அந்த ஆட்டுக்காலை வாங்கி எதுக்கு அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னே தெரியலையே.
இல்ல, ஒரு நாள் ரெண்டு நாளா?
ஆ?
ஐயோ,
வெல்லத்தை போட்டு நல்லா இடிச்சு எடுத்துக்கணும். ஓகே. இந்த அளவுக்கு நுணுக்கி எடுத்துக்கணும். உலக்கையில போட்டு இடிச்சாக்க இந்த அளவுக்கு நுணுங்கிவிடும். இதை இப்ப எடுத்து தனியா வச்சுக்கலாம். இப்போ இதை அள்ளி தனியா வச்சுக்கலாம். இப்ப இந்த வாட்டரை போட்டு இடிச்சுக்கலாம். ரொட்டிம்பாங்க, வாட்டரும்பாங்க, ஆரிமா வாட்டரை. இதை இப்ப போட்டு இடிச்சுக்கலாம். இப்படி நைஸா இடிக்கணும். ஒன்னா போட்டா இடிக்கவே முடியாது. எள்ளு, வெல்லம், வாட்டர் மூணையும் ஒன்னா போட்டா இடிக்கவே முடியாதுங்க. அதனாலதான் தனித்தனியா போட்டு இப்படி இடிக்கிறது.
எதுதான் எள்ளு? எள்ளுங்க.
எள்ளா? இப்போ எள்ளு தூள்.
எள்ளு தூளை போட்டு.
இப்போ வாட்டரை இடிச்சாச்சு.
சரி, எள்ளு தூளை போட்டு இடிச்சுக்கணும்.
இடிச்ச பின்னாடி இப்ப எள்ளு தூளை போட்டு இடிக்கணும். போடுமா.
திருப்பி சர்க்கரையை போடணும்.
வெல்லத்தை போடணுமா?
நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை, வெல்லம்.
போடு.
இது ரெண்டு ரெண்டு வந்து போதும். திருப்பிதான் இருக்கணும் இந்த மாதிரி.
வரமாட்டேங்குது.
ரொம்ப வராது. இந்த மாதிரி திருப்பிதான் இருக்கணும். திரு திருப்பி
வெல்லம் போட்டு இடிச்ச பின்னாடி வரமாட்டேங்குது உலக்க.
இதோட
ஆயா இடிக்குது பாடுறா. குட்டி சாமி.
நாக்கு தள்ளிடுமா?
அடடடடடா, ஓடெல்லாம் தூக்கி அங்க மெத்த மேல போயிரும் போல இருக்குதுமா. ம். எள்ளு என்ன வேகமா அடிக்குது பாருங்க. கேப்பா, எள்ளடி செம்மையா அடிக்குது போ.
திருவி தான் எடுக்கணும். திருவி.
ம்.
திருவி எடுக்கணும்.
அது இடிச்சா அப்படியே உலக்க புடிச்சிக்குது எள்ளிடியில.
புடிக்குதுன்னா இப்படி திருவி எடுக்கணும்.
ம்.
இந்தா. இந்தா. சின்ன
பாருங்க, எள்ளு இடிச்சாச்சு. இப்ப வந்து எடுக்குது எள்ளு. ம். கஷ்டப்பட்டு எள்ளு இடி.
ஒப்பனே எடுக்கணும் பார்க்கணும் இன்னைக்கு தான்.
ம். எள்ளிடி இடிச்சாச்சாமா?
ஆ. தின்னாச்சு.
ம். ம். எள்ளு இடிச்சாச்சு.
ஆ, எடுத்தாச்சு.
ம். பாருங்க, எள்ளிடி உருண்டை பிடிக்குது.
ம்.
ம். எள்ளிடி உருண்டை பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு.
ம், ஆரம்பிச்சாச்சு.
ம். எள்ளிடி இடிச்சு உருண்டை பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ம்.
சரிம்மா, உருண்டை பண்ணுங்க.
ஆ.
செய்ய வேண்டிய காரியமா இதை நாம.
அம்மா வீட்டுக்கு போய் எள்ளு இடிச்சிட்டு எள்ளு எங்கள் அம்மாவும் அப்பாவும் இடிச்சு கொடுத்துட்டாங்க.
ஆ. ஆ.
எடுத்துக்கிட்டு வந்தாச்சு.
அப்படியா?
ஆ.
காட்டுங்க பார்க்கலாம். ஆ, எப்படி?
உரல்ல இடிச்சு எள்ளு.
உரல்லையே.
ஆ, எள்ளிடி.
சூப்பராக இருக்குது.
ஆ, பார்க்கறதுக்கே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம்.
எள்ளுடி சூப்பராக பாருங்க.
ஆரி ஓட்டுற சுட்டு போட்டு.
ஆமாம்.
வெல்லம் போட்டு இடிக்கிறது.
ஆ.
ஆ.
சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
ஆ, ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.